முத்து போல் கண்ணவழி காயெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி பொறிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணவழி காட்டுக்குள்ளே வந்தேன். காட்டுக்குள்ளே வந்ததுமே வந்து சேர மாட்டேங்குதுங்க. அதோட ஸ்மெல்லெல்லாம் வந்து தலை வலிக்குது, கண்ணு வலிக்குது, என்னென்னமோ பண்ணுது. சரி மூக்கிலையாவது ஏதாவது கட்டிட்டு பொறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துண்டை கட்டிட்டு தான் பொறிச்சிட்டு இருந்தேங்க. இந்த வருஷமெல்லாம் சுத்தமாகவே காய் சரியில்லைங்க. நல்லாவே காய் பிடிக்கல, பிஞ்சு எல்லாமே வந்து கருகி போயிருச்சு. இந்த வருஷம் எப்படியோ கிளைமேட் சரியில்லைங்க. பனியுமே வந்து ரொம்ப அதிகம். அதனால பூ எல்லாமே வந்து கருகிடுச்சு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து விலை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குனாங்க. 5000 6000ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஏதோ ஓரளவுக்கு வந்தாலும் கட்டுவோம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து காய் பிடிச்சி நம்ம காய் கொஞ்சம் கொஞ்சமாக பொறிக்க பொறிக்க அதோட விலை வந்து கம்மி பண்ணிகிட்டே போகிறாங்க. இப்போ வந்து 5000லேருந்து 100 100 ரூபா கம்மி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சோளமுத்தான் போச்சுடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. நாங்களும் கூட நினச்சோங்க, இத்தனை மருந்தடிச்சு இதெல்லாம் எங்கே கட்ட போகுது, சரி ஏதோ இந்த விலைக்கு விற்கிதில்ல, அதனால வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் கொஞ்சம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்படி விலையெல்லாம் வந்து கம்மி பண்ணுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. இந்த வெள்ளாமையை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான முட்டு வலிங்க, கூலி அதிகம், எல்லாமே இதில் அதிகம்தான். தண்ணியுமே இந்த காட்டுக்கு விலைக்கு வாங்கி தான் ஊற்றிட்டுருக்குங்க. அதனால வந்து விலை ஹையாக இருக்குது, ரொம்ப லாபம் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு யாரும் நினச்சிட வேண்டாம். லாபம் இருக்குங்க, ஆனால் வந்து விதை வந்து நிறைய ஆகணும். நிறைய ஆகிறவங்களுக்கு கண்டிப்பாக லாபம் இருக்கும். இந்த வெள்ளாமைக்கு முட்டு வலி கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறனால கடனை வாங்கி முட்டு வலி போட்டு வைப்போங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கின காசை விதையை விற்கும் போது ஒரு லம்பா ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் அப்படியே கடன்காரங்களுக்கு வட்டி முதலமாக கொடுக்க சரியாக போயிருங்க. விவசாயம் பண்ணுற நம்மளையெல்லாம் பார்த்து எங்கே நீங்களாம் முன்னேறிடுவீங்களா, முன்னேறதான் விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க.